இப்போ இங்க யாரோ வந்து உங்களுக்கு காலையில் சொன்னாங்க இங்க யாரோ திருச்சியில் ஒரு சுவாமியார் இருக்கிறாங்க அவர் ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க சும்மா ஒரு தடவை பண்ண அதுக்கப்புறம் சாப்பிட தேவையில்லை வாழ்க்கையில் சொன்ன அப்படியே சிரிச்சுட்டீங்க ஐயோ முட்டாளத்தனம் நான் என்ன முட்டாளம் இந்த மாதிரி எல்லாம் நம்புறதுக்கு அதே காலையில் பேப்பர் ஓப்பன் பண்ணிங்க எங்கேயோ அமெரிக்காலேயோ ஜெர்மனிலையோ யாரோ ஒரு விக்னானி ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட தேவையே இல்லைன்னு சொன்னால் ஓ அது உண்மைதான் நம்பிக்கை வந்துருச்சு என்னத்துக்கு இந்த மாதிரி நம்பிக்கை வந்துருச்சு விக்னானத்தை பலவிதமான பழங்கள் நீங்கள் டெய்லி உணர்ந்திருக்குறோம் அவர் செஞ்சது செயல்னாலே வந்த பழங்கள் எல்லாமே நீங்கள் டெய்லி உணர்ந்துருக்குறோம் ஆனா இந்த ஆன்மீகத்துல இருக்க முட்டாளர் எல்லாமே உங்க சொர்க்கத்தை கொண்டு போவோம் கொண்டு போவோம்னு பேசியே இருக்கிறாங்க அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கல ஏதோ உங்க அப்பா இறந்தப்போ அவரு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க உங்களுக்கு தான் எனக்கு உங்களுக்கு தெரியும் உங்க அப்பா எப்படி ஏதோ மரியாதைக்காக என்ன பண்ணணுமோ பண்ணிடுவீங்க ஆனா உங்களுக்கு சந்தேகம் தான் அவர் சொர்க்கத்துக்கு போனாங்களா இல்லையா அவங்க போயிரனும் நாம அங்க போகவேண்டாம்ன்றது கூட நோக்கம். wander scenario perke so empty promises too many empty promises they have given without fulfilling even one அதனாலே இந்த எது மட்டும் செல்வோ எது ஆன்மீகம் செல்வோ இத பத்தி நமக்கோ நம்பிக்கையே இல்லாத தன்மை வந்துருச்சு இப்ப வெறும் பயத்துல நடந்திருக்குது மத்தம்